வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு இயல் 4லிருந்து சித்தர் பாடல்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். சித்தர் பாடல்கள் பற்றிய பொதுவான செய்திகளை இந்த வீடியோவில் பார்க்கலாம். சித்தர்கள் என்பவர்கள் சித்து என்னும் பேரறிவினை பெற்றவர்கள். தொல்காப்பியத்திலும் திருக்குறளிலும் காணப்படும் நிறைமொழி மாந்தர் என்ற சொல்லுக்கும் சிலப்பதிகாரத்தில் நாடுகாண் காதையில் இடம்பெறும் சித்தன் என்ற சொல்லுக்கும் உரியவர்கள் சித்தர்கள். போக மார்க்கம் ஞான மார்க்கத்தால் பிறப்பறுத்தவர்கள் இந்த சித்தர்கள். சித்து என்றால் சொல், மனம், கருத்து, ஆன்மா என்று பொருள். சித்தர்கள் ஆதி சித்தர். சித்தர்களில் ஆதி சித்தர் திருமூலர். காலம் 5 அல்லது 6ஆம் நூற்றாண்டு. சித்தர்களில் கலகக்காரர் அப்படின்னு பார்த்தா சிவவாக்கியர் தான். காலம் 9ஆம் நூற்றாண்டு. வீடு பேறு என்பது தன்னை அறிதல். தன்னை அறிந்த நிலையில் ஆன்மா தானே தனக்கு தலைவனாய் நிற்கும் என்பது திருமூலர் கூற்று. ஜாதி பேதம் ஓதுகின்ற தன்மை என்ன தன்மை என்ன தன்மையோ என்று சிவவாக்கியரும், சாதி பிரிவினிலே தீயை மூட்டுவோம் என்று பாம்பாட்டி சித்தரும் பாடியிருக்காங்க. 8 வகையான யோகங்கள் மூலம் எண்பெரும் சித்திகளை பெற்றவர்கள் சித்தர்கள். அந்த 8 வகையான அஷ்டமா சித்திகள் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா, 1 அனிமா, அணுவை போல சிறிதளவு தேகத்தை அடைதல். மகிமா, மலையைப் போல் பெரிய தேகத்தை அடைதல். லகிமா, காற்றைப் போல் லேசாக மாறுதல். கரிமா, மலைகளாலும் காற்றாலும் அசைக்க முடியாத அளவு கவனமாக இருத்தல். பிராப்தி, அனைத்து பொருட்களையும் தன்வயப்படுத்துதல், மனத்தினால் நினைத்தவற்றை அடைதல். பிராகாமியம், தன் உடலை விட்டு பிற உடலில் உட்புகுதல், அதாவது கூடு விட்டு கூடு பாய்தல். ஈசத்துவம், நான்முகன் முதலான தேவர்களிடத்தும் தன் ஆணையை செலுத்துதல். சன்மார்க்க சித்தர்கள் யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமூலரும் போகரும் தான். ஞான சித்தர்கள் யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டினத்தார், பத்திரகிரியார், சிவவாக்கியர், பாம்பாட்டி சித்தர், பேய் சித்தர், குதம்பை சித்தர், அழுகுனி சித்தர், இடைக்காடனார். காய சித்தர்கள் யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோரக்கர், கருவூர் சித்தர், மச்சமுனி, சட்டமுனி, சுந்தரானந்தர், ரோமாரிஷி போன்றவர்கள். சித்தர்கள் ஜீவ சமாதி அடைந்த இடங்களை பற்றி பார்க்கலாம். அகத்தியர் திருவனந்தபுரம், குதம்பை சித்தர் மாயவரம், கொங்கனார் திருப்பதி, இடைக்காடர் திருவண்ணாமலை, சுந்தரனார் மதுரை, ராமதேவர் அழகர்மலை, கருவூரார் கரூர், கமலமுனி திருவாரூர், திருமூலர் சிதம்பரம், சட்டமுனி திருவரங்கம், தன்வந்திரி வைத்தீஸ்வரன் கோயில், நந்திதேவர் காசி, கோரக்கர் பொய்யூர், வான்மீகர் எட்டக்குடி, பாம்பாட்டி சித்தர் சங்கரன் கோவில், மச்சமுனி திருப்பரங்குன்றம், போகர் பழனி, பதஞ்சலி ராமேஸ்வரம்.
சித்தர் பாடல்கள் மக்கள் இலக்கியம் என்று போற்றப்படுகிறது. மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம், அகத்திய ஞானத்தினுடைய கூற்று. அகத்திய ஞானம் என்பவருடைய கூற்று. எனக்கு முன்னே சித்தர் பலர் இருந்தார்கள் என்பது அப்பருடைய கூற்று. யானும் வந்தேன் ஒரு சித்தன் இந்த நாட்டில் என்பது பாரதியார் கூற்று. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்பது திருமூலர் கூற்று. ஒன்றென்றிரு தெய்வம் உண்டென்றிரு பட்டினத்தார் கூற்று. நட்டக்கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில் திருமூலர் கூற்று. நந்த வனத்திலோர் ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி என்பது கடுவெளி சித்தருடைய கூற்று. நண்பர்களே, எல்லாரும் தேர்வு ஒரு மாதம் தள்ளி போகாதா அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனால் அது நடக்கலை. எனிவே, எதுக்கும் பயப்படாதுங்க, தைரியமாக இருங்க. கான்ஃபிடென்ட்டோட டெஸ்ட் எழுதுங்க, வெற்றி நிச்சயம். அடுத்தது டெட்டு தேர்வு பற்றி நான் ஒவ்வொரு நாளும் வீடியோ போடுவேன். இதுதான் நமக்கு இந்த TRB எக்ஸாமுக்கான கடைசி வீடியோ. அதனால் பயம் இல்லாமல் தைரியமாக தன்னம்பிக்கையோடு டெஸ்ட் எழுதுங்க, வெற்றி நிச்சயம். நன்றி.